பாக்கியா செல்வி கூட சேர்ந்து நிறைய ரெஸ்டாரண்ட்டு வாடகைக்கு கிடைக்குமான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறாங்க. ஆனால் அங்கே அவங்களுக்கு எந்த ஒரு இடமும் கிடைக்கிற மாதிரி தெரியல. கடைசியாக ஒரு நல்ல இடத்துக்கு போனதுக்கப்புறமா அந்த ஓனர் என்னமோ, பெண்களை நம்பில எங்களால் இந்த மாதிரியான ஹோட்டலெல்லாம் இல்லை இல்லை ரூமை கூட உங்களுக்கெல்லாம் வாடகைக்கு தர முடியாது, ஏன்னா உங்களால் அதெல்லாம் மெயின்டைனே பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு அப்படியே பாக்கியாவோட பேக்ரவுண்ட் விஷயத்த, அதாவது ஃபேமிலி விஷயத்தை பற்றி பேச ஆரம்பிக்க இதை கேட்டுட்டு அவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்த பாக்கியாவோ, இங்கே பாருங்க, நான் இந்த பிஸ்னஸில் ஏழு வருஷ எக்ஸ்பீரியன்ஸோடு இருக்கேன்னு உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன். உங்களுக்கு எனக்கு இந்த கடையை தர விருப்பம் இருந்தால் தாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க. தேவை இல்லாமல் உனக்கு ஹஸ்பண்ட் இருக்காங்களா, நீ எதுக்காக அவங்கள டிவோர்ஸ் பண்ணன, நீ ஏன் தனியாக பிஸ்னஸ்லாம் நடத்திட்டு இருக்க, உனக்கு பொழுது போகலையான்னு இப்படி தேவையில்லாத கேள்விகளெல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. அப்புறம் அவ்வளோதான், நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு வா செல்வி போகலாம், இந்த மாதிரி ஒரு ஆளோட கடை நமக்கு தேவையே கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போக பார்க்க உடனே அந்த இடத்துக்கு சொந்தக்காரங்களோ இதுக்கு தான் அதோ இந்த பொம்பளைங்கெல்லாம் இப்படி தான் சத்தம் போடவும் சண்டை போடவும் தான் லாக்கி, அவங்களுக்கெல்லாம் பிஸ்னஸ்லாம் சுட்டு போட்டாலும் வராதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓவரா பேச ஆரம்பிக்க இதனால கடுப்பான பாக்கியாவும் ரொம்பவே கோபத்தோட அந்த ஆளோட கண்ணத்துல ஓங்கி அரையிற மாதிரி போக உடனே இதனால ஷாக் ஆன அந்த ஆளுமே பதறி போய் உடனடியா அங்கிருந்து தள்ளி போக இதை பார்த்துட்டு ரொம்பவே அவங்கள பார்த்து நக்கலா சிரிச்ச பாக்கியாவும் ஏதோ பொம்பளைங்க அவங்களால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு திமிர்ல பேசிட்டு இருந்தீங்க, லைட்டானா உங்களை அடிக்கிற மாதிரி தான் வந்தேன், அடிக்க கூட இல்லை, அதுக்கு போய் எனக்கு போய் இப்படி பயப்படுறீங்களே, உங்களை மாதிரி ஆளுங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அதனாலதான் ஒரு சாம்பிளுக்காக இதை பண்ணினேன், அதனால இந்த சாம்பிள் உங்களுக்கு போதாதுன்னா உண்மையாவே உங்களோட கன்னத்துல அரையணும்னா இதுக்கு மேல நீங்க ஏதாவது என்னை பத்தி தப்பா பேசுங்கன்னு சொல்லிட்டு வா செல்வி நம்ம போலாம், இதுக்கு மேலேயும் இந்த ஆளை பார்க்க கூட எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு செம்மையா ரொம்பவே கேவலமாவும் திமிராவும் பேசின அந்த ஆளோட திமிரு அடக்கிட்டு கெத்தா அங்கிருந்து கிளம்பி ஒரு ஜூஸ் கடைக்கு போயிட்டு ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்த செல்வியோ, அக்கா நீ இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலக்கா, என்ன அந்த ஆளை அடிக்க போயிட்டு அடிக்காம விட்டுட்டு வந்துட்டேனே அதை பத்தி சொல்றியான்னு கேட்க அதுக்கு செல்வியும் இல்லக்கா இல்ல, அது ஒரு விஷயமா இருந்தாலும் நீ இவ்வளோ சீக்கிரமா இன்னொரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்காக இப்படி முயற்சி எடுப்பன்னு நான் யோசிக்கவே இல்லக்கா, ஏன்னா உனக்கு பட்ட அடி அப்படி இல்லை, அதனாலதான் இப்போ எனக்கு உன்னை பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமா இருக்குக்கான்னு சொல்ல அதுக்கு பாக்கியா, அதான் இதெல்லாம் எனக்கு புதுசு இல்லையே செல்வி, உனக்கு தான் நல்லா தெரியுமே, என்ன நிறைய பேர் உடைச்சிருக்காங்க, நானும் உடைஞ்சு போயிருக்கேன், ஆனால் மறுபடியும் எந்திரிக்கிறது எப்படின்றத நான் கற்றுக்கிட்டேன், அதனால தான் இப்போ கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிக்கணும்னு பார்க்குறேன், ஸோ இப்போ ஓடி உழைச்சிக்கிட்டு இருக்கேன், ஏன்னா சுயமரியாதையோட தான் சொந்த காலில் நின்று சம்பாதிக்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம் வரும்ன்றத நான் ரசித்து ருசித்து வாழ்ந்துட்டு இங்கே வந்திருக்கேன், அதனால இதுக்கப்புறமா என் வீட்டில் சொல்கிற மாதிரி ஒன்றும் என் வீட்டை பார்த்துட்டு என் பிள்ளைங்கள நம்பியும் இல்லை மற்றவங்கள நம்பியும் நான் இருக்கவே போகிறதில்ல, எனக்கு தேவையானதை நான் சொந்த காலில் நின்று நானே சாதிப்பேன், அதுக்கான நேரம் கண்டிப்பாக எனக்கு வரும், நான் அதுக்கான முயற்சி எடுக்கிறதுலேருந்து ஒரு துளி கூட விலக மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்க. இதை கேட்டுட்டு செல்வியோ, அக்கா உன்னை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமாக்கா, உன்னோட ஃப்ரெண்டாக இருக்கா, நான் கொடுத்து வச்சிருக்கணுக்கான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டாக அங்கே திடீர்னு ராதிகா வராங்க. இதை பார்த்துட்டு ஷாக்கான பாக்கியாவும், ராதிகா நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்கன்னு கேட்க, அதுக்கு செல்வியும் அக்கா நான் தான்க்கா அவங்கள வர சொன்னேன், அவங்க ஏதோ இந்த ஊருக்கு வரேன்னு சொல்லிட்டு நம்ம எங்கே இருக்கிறதா உனக்கு கால் பண்ணி கேட்கலான்னு சொல்லிட்டு இருந்தாங்களாம், உன்னோட ஃபோன் ஏதோ எடுக்கலான்னு சொல்லி சொன்னாங்க, அதனால அடுத்து எனக்கு கால் பண்ணிட்டாங்க, நானும் நான் இருக்கிற இடத்த சொல்லிட்டேன்க்கா. அதுக்கு பாக்கியாவும், ஏ எப்படி என் கூட தானடி இருந்த, நீ எப்போ இவங்க கிட்ட ஃபோனில் பேசினேன்னு கேட்க, அக்கா நீ ஆர்டர் கொடுத்து போயிருந்தல்லக்கா, அப்போதான்க்கா இவங்க எனக்கு கால் பண்ணாங்க, ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வருவாங்கன்னு நானே எதிர்பார்க்கலக்கான்னு சொல்லி சொல்லிட்டு ராதிகா மேடம் என்ன இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க, இங்கே தான் இருந்தீங்களான்னு கேட்க, அதுக்கு ராதிகாவும் ஆமாம் நான் இங்கே தான் பக்கத்து தெருவில் ஒரு வேலைக்காக வந்திருந்தேன், நல்ல வேளை நீங்கள் இந்த இடத்த சொன்னீங்க, அதனால தான் நான் உடனடியாக ஓடி வந்துட்டேன், ஏன்னா பாக்கியாவை நான் ரொம்பவே மிஸ் பண்ணேன், அவங்க கிட்ட என்னால் இவ்வளோ நல்லா சரியாக பேசக்கூட முடியல, சரி கால் பண்ணலான்னு பார்த்தா காலை கூட அட்டன் பண்ண முடியாத அளவுக்கு அவங்க பிஸியாக இருக்காங்க, என்ன ரெண்டு ரெஸ்டாரண்ட்டை நடத்துறது என்ன அவ்வளோ பெரிய ஈஸியான விஷயமா, அதனால தான் நானும் அவங்கள அதிகமாக டிஸ்டர்ப் பண்ணலைன்னு சொல்லி சொல்லிட்டு, என்ன பாக்கியா உங்களோட ரெஸ்டாரண்ட்லாம் இப்போ எப்படி போகுதுன்னு கேட்க, இதை கேட்டுட்டு பாக்கியா ரொம்பவே சோகத்தோட தலை குனிஞ்சு உட்கார, இதை பார்த்த உடனே ராதிகா பாக்கியாவுக்கு ஏதோ பிரச்சனைன்றதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட கையை பிடிச்சி ரொம்பவே சோகத்தோட, என்ன பாக்கியா ஏதாவது பிரச்சனையா, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை என்கிட்ட சொல்லுவீங்களான்னு கேட்க, அதுக்கு பாக்கியாவும் சைலண்டாவே இருக்க, இதை பார்த்துட்டு செல்வி, ராதிகா மேடம் அதை நான் சொல்றேன், ஏன்னா அக்கா இப்போ சொல்ற நிலைமையிலேயே கிடையாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இந்த மாதிரி அக்கா கையில இருந்து அவங்களோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுமே போயிடுச்சுன்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு ராதிகா, என்ன சொல்ற செல்வி, உண்மையாவா, அது எப்படி நடந்துச்சு, எனக்கு இதை பத்தி யாருமே ஏன் எதுவுமே சொல்லலைன்னு கேட்க, செல்வியும் இல்ல இனியா பாப்பாவுக்கு அக்கா பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சுச்சு, அந்த ஆளு தான் அக்கா கிட்ட இருந்து அந்த ரெஸ்டாரண்ட்டை ஏமாத்தி பிடுங்கிக்கிட்டான், அது மட்டும் இல்லாம இன்னொரு வாடகை ரெஸ்டாரண்ட்டையுமே அக்கா கிட்ட இருந்து பிடுங்கணுன்றதுக்காக சதி வேலை செஞ்சு இந்த மாதிரி பண்ணிட்டான்னு சொல்ல, உடனே ராதிகா, என்ன இனியாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, இந்த விஷயம் எப்ப நடந்துச்சு, எனக்கு ஒண்ணுமே தெரியலையே, ஏன் என்கிட்ட எதையுமே சொல்லவே மாட்டேன்றீங்க அப்படின்னு கோபத்தோட பாக்கியா, நான் என்ன அடுத்த ஆளா போயிட்டேன்னா என்கிட்ட இந்த விஷயத்த போன்லயாவது சொல்லியிருக்கலாம்ல, இனியாவை பார்க்க நானாவது வந்திருப்பேன்ல, அது மட்டும் இல்லாம உங்களோட ரெஸ்டாரண்ட்டை விடுங்கிற அளவுக்கு ஒரு மோசமான குடும்பத்துல போய் இனியாவை தள்ளி விட்டுட்டீங்களே, இது உங்களுக்கே நியாயமான கேட்க, உடனே பாக்கியாவும் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க ராதிகா, ஏன்னா இந்த விஷயத்தை பத்தி என்னால யாருக்கிட்டையுமே அந்த சுச்சுவேஷன்ல பேச முடியல, ஏன்னா பிரச்சனை என் தலைக்கு மேல போயிட்டு இருந்துச்சு, இனியா வேற செல்வியோட பையனை காதலிச்சேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா, அதனாலதான் கோபியும் அவங்களோட அம்மாவோ எங்க இனியா வேற ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவாளோன்னு சொல்லிட்டு பயத்திலேயே இந்த கல்யாணத்துல அவசர அவசரமா முடிவெடுத்து ஒரே வாரத்துல அவளோட வாழ்க்கைய இந்த மாதிரி ஒரு குடும்பத்துக்கிட்ட கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி சொல்ல, ராதிகாவும் அந்த விஷயம் தான் எனக்கு ஏற்கனவே தெரியுமே, அதான் நீங்க கூட என்கிட்ட சொன்னீங்கல்ல, இப்போ இனியா முழுக்க முழுக்க அவளோட ஸ்டடீஸை மட்டும் தானே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தா, அவளோட கெரியர்ல கூட ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை எடுக்க ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லிட்டு என்கிட்ட பெருமையா பேசிட்டு இருந்தீங்களே, ஆனா நீங்க கூட இனியாவை நம்பாம இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டீங்களான்னு கேட்கறது மட்டும் இல்லாம செல்விக்கிட்ட உன் பையன் கூட இப்போ முழுக்க முழுக்க ஐஏஎஸ் எக்ஸாம்க்காக தானே ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனா இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருமே தெளிவா இருக்கும்போது எதுக்காக இப்படி ஒரு அவசர முடிவு எடுத்தீங்கன்னு கேட்க உடனே பாக்கியா தலை குனிஞ்சு மறுபடியுமே சோகத்தோட கண் கலங்கி உட்காந்துருக்க செல்வியோ, நீங்க அக்காவை திட்டாதீங்க, ஏன்னா அக்காவால இந்த விஷயத்துல எதுவுமே பண்ண முடியல. ஆரம்பத்துல இருந்தே அக்கா அந்த குடும்பம் சரியில்லை சரியில்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா இனியா பாப்பாவை கல்யாணம் பண்ணித்தாங்கன்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அக்கா கிட்ட அவங்க ரெஸ்டாரண்ட் வேணும்னு ரொம்பவே பிரச்சனை பண்ணாங்க. பட் அக்கா அவங்க எல்லாரையுமே சமாளிச்சு அனுப்பி விட்டுட்டாங்க. ஆனா அதுக்கப்புறமா தான் இந்த நிச்சயதார்த்தம் வேணும் பொண்ணு வேணும்னு சொல்லிட்டு கேட்க வந்தாங்க. இந்த கோபி சாரும் அவங்க அம்மாவும் பெரிய இடமா இருக்கனால அப்படியே கண் மூடித்தனமா பணத்தாசையால இனியாவோட வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டாங்க. அப்ப கூட அக்கா கடைசி நிமிஷம் வரைக்கும் வேண்டான்னு தான் பிரச்சனை பண்ணாங்க. ஆனா இனியா பாப்பாவே நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டு அதனாலதான் அக்காவும் அமைதியாயிட்டாங்க. ஆனா பாப்பாவோட நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடியே இவங்க சதி வேலையை ஆரம்பிச்சு அக்கா கிட்ட வெத்து பத்திரம் எல்லாத்துலயுமே சைன் போட்டது மட்டும் இல்லாம அடுத்த நாளே அக்காவோட ரெஸ்டாரண்ட்டை பிடுங்கிட்டாங்க. ஏன் வாடகை ரெஸ்டாரண்ட்டையுமே பழி வாங்குற நோக்கத்தோட இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்ல இதை கேட்ட ராதிகாவோ, என்ன இனியாவே இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சாலா, அது நடக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இனியா என்கிட்ட பேசும்போது கூட அவ என்ன மாதிரியும் அவங்க அம்மா பாக்கியா மாதிரியும் ஒரு ஸ்ட்ராங்கான லேடியாவும் ஒரு சூப்பரான எய்மோடையும் இருக்க ஆசைப்படுற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தானே சொல்ல பாக்கியாவும் அவ என்கிட்ட கூட அதே தான் சொல்லிட்டு இருந்தா. ஏன் இந்த கல்யாணம் வேணும்னு என்கிட்ட கூட எவ்வளோ ஃபீல் பண்ணி அழுதா தெரியுமா? ஆனா கோபி ஏதோ தனக்கு நெஞ்சு வலி வர்ற மாதிரி நாடகம் போட ஆரம்பிச்சு முழுக்க முழுக்க இனியாவோட மனசையே மாத்திட்டாங்க. இனியாவும் தான் ஒருவேளை இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவிக்கலன்னா அப்பா எங்க இறந்து போயிடுவாங்களோன்ற குற்ற உணர்ச்சியோட தான் வேற வழி இல்லாம கோபியோட நாடகத்தை புரிஞ்சுக்காம இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சுட்டு இப்ப கல்யாணமும் பண்ணிக்கிட்டா. ஆனா இருந்தாலும் எனக்கு என்னமோ இனியாவோட குடும்பத்துல எல்லாருமே கெட்டவங்க மாதிரி தோணல, அந்த ஆள் மட்டும்தான் அப்படி நடந்துக்கிட்டாங்க. ஆனா நிதிஷ் கிட்ட நான் பேசியிருக்கேன், நிதிஷ் ரொம்பவே நல்ல பையன், அவன் கண்டிப்பா இனியாவை நல்லபடியா பார்த்துப்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனாலதான் கல்யாணத்துல கூட நான் எந்த பிரச்சனையும் அதுக்கப்புறமா பண்ணலன்னு சொல்லி சொல்லிட்டு இப்பயும் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கான பைசாவையும் வாங்கி என்னோட கடன் எல்லாத்தையுமே அடைச்சிட்டு கொஞ்சம் பணத்தை வச்சிருக்கேன். அதை வச்சு நான் ஒரு வாடகை ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சுட்டு அது மூலயமா மறுபடியுமே நான் என்னோட இலக்கை நோக்கி ஓட தான் போறேன். இப்போ கூட அந்த வேலையாக தான் வந்திருக்கேன்னு சொல்லி சொல்ல ராதிகாவும் இப்போ என்ன நீங்க இப்போ ஒரு புது ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும், அதுக்கு உங்களுக்கு ஒரு இடம் தேவைப்படுது அவ்வளோதானு கேட்க செல்வியும் ஆமா அதுவே ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு, யாருமே எங்களை நம்பி ஒரு சின்ன கடையை கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் ஒரு சின்ன இடத்த கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்னதான் பண்றதுன்னு தெரியல. அதனால தான் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அலைஞ்சிட்டு வேற வழி இல்லாம மத்தியான சாப்பாடு கூட சாப்பிடாம இப்படி இங்கே உட்காந்துட்டு இருக்கோம்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ராதிகாவும் சரி சரி நீங்க ரெண்டு பேரும் என் கூட கிளம்பி வாங்கன்னு கூப்பிட பாக்கியாவும் எங்க இல்லை இன்னும் ஒரு ரெண்டு இடத்த பார்க்க வேண்டியது இருக்கு, நான் வேணா அப்புறமா வரவான்னு கேட்க ராதிகாவும் முதல்ல நீங்க என் கூட வாங்க, உங்களோட வேலை விஷயமா தான் நான் உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போக போறேன்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையுமே ஒரு மெயினான ஒரு கடைக்கு கூட்டிட்டு போறாங்க. இதை பார்த்த பாக்கியாவும் அட இந்த கடை ரொம்பவே நல்லா இருக்கே, என்ன எதுக்காக எங்களை இங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னு கேட்க ராதிகாவும் சரி நான் எதுக்காக கூட்டிட்டு வந்தேன்றதை அப்புறமா சொல்றேன், முதல்ல உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கா, இந்த இடத்த வாங்கினா நமக்கு நல்லா இருக்குமான்னு மட்டும் சொல்லுங்க, ஏன்னா நான் இந்த இடத்த வாங்குறதுக்காக தான் ஊருக்கே வந்தேன்னு சொல்லி சொல்றாங்க. இது கிட்ட பாக்கியாவும் இந்த இடம் ரொம்பவே சூப்பரா இருக்கு, ஒரு கடையை ஆரம்பிச்சா இங்க ரொம்ப பிரமாதமா இருக்கும், ஏன்னா இது மெயின் ரோட்லயே இருக்கு, பக்கத்துல ஸ்கூல் காலேஜஸ்னு நிறையவே இருக்கு, ஸோ இங்க கண்டிப்பா என்ன ஸ்டார்ட் பண்ணாலும் பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி சொல்ல இதை கேட்ட ராதிகாவும் சரி அப்படின்னு பக்கத்துல இருந்த ஒரு ஆள்கிட்ட இந்த கடையை நானே வாங்கிக்கிறேன், அக்ரிமெண்ட் பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம நாளைக்கு முடிச்சுக்கலாம்னு சொல்லி சொல்லிட்டு சரி பாக்கியா நீங்க ரெண்டு நாள் கழிச்சு இங்க உங்களுக்கான ஹோட்டல் வேலைகள் எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ணிருங்க, அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் எல்லாத்தையுமே நீங்க நாளைக்கு ஈவினிங்கு கூட முடிச்சிடலாம், ஏன்னா நான் நாளைக்கு ஆஃப்டர்நூன்குள்ள எல்லா பேப்பர் ஒர்க்கையுமே முடிச்சிடுறேன்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டுட்டு ஷாக்கான பாக்கியாவும் நீங்க என்ன சொல்றீங்க, இந்த இடத்த நீங்க வாங்கி யூஸ் பண்றதா தானே நான் நினைச்சிட்டு இருந்தேன், என்ன இப்போ நீங்க வாங்கி எனக்கு கொடுக்குறீங்க, இதெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் வேறு ஏதாவது இடத்த பார்த்துக்கிறேன், ஏன்னா இன்னும் ரெண்டு மூணு இடம் இருக்கு, கண்டிப்பா அதை எனக்கு தருவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க இந்த இடத்த பார்க்கறதுக்காக அவ்வளோ தூரத்துல இருந்து வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பா இங்க ஏதாவது பண்றதா உங்களுக்கு ஐடியா இருக்கும், ஸோ நீங்க அதை பண்ணுங்க, எனக்கெல்லாம் இந்த இடம் வேண்டாம், வீணா நீங்க எனக்கு உதவி பண்றேன்னு சொல்லி சொல்லிட்டு தேவையில்லாத ரிஸ்க் எடுக்காதீங்கன்னு சொல்லி சொல்ல ராதிகாவும் இங்க பாருங்க இந்த இடத்த நான் மயுவோட பேர்ல ரெஜிஸ்டர் பண்றதுக்காக வந்தேன், அண்ட் ஆல்சோ இந்த இடத்த நான் வாடகைக்கு விடலான்ற பிளானோட தான் இருந்தேன், ஏன்னா நானும் மயுவும் அந்த ஊர்ல தானே இருக்கோம், ஸோ அங்கேருந்து இங்கே வந்து இங்கே பிஸ்னஸ் நடத்துறது பார்த்துக்கிறதெல்லாம் ரொம்பவே கஷ்டம், அதனால தான் நான் இந்த இடத்த ரெண்டுக்கு விடலான்ற ஐடியாவில் தான் இருந்தேன். பட் இப்போ என் ஃப்ரெண்டுக்கே நான் அதை கொடுக்க போகிறேன், ரெண்டு கூட எனக்கு நீங்கள் தரலனாலும் நடக்கும், அப்படி ஒரு வேளை உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்தால் ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ ரெண்டாக தந்துட்டு போங்க, பட் இப்போது ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு எனக்கு சுத்தமாக நீங்கள் ரெண்ட் தரவே கூடாது, அதுதான் என்னோட கண்டிஷன், எனக்கு அட்வான்ஸும் தேவையில்லைன்னு சொல்லி சொல்லிட்டு முதல்ல நீங்கள் உங்களோட பிஸ்னஸை பாருங்கள், அதுக்கப்புறமா நம்ம அடுத்த விஷயத்தை பற்றி பேசிக்கலாம்னு சொல்லி சொல்லிட்டு சரி எனக்கு இன்னும் கொஞ்சம் வெளியில் வேற வேலை இருக்குது, ஸோ நீங்கள் இந்த கடையில் என்னென்னலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பார்த்துட்டு எந்த ஆல்டர் வேணாலும் பண்ணிக்கோங்க, பட் அதை நாளைக்கு ஈவினிங்லேருந்து பார்த்துக்கோங்கன்னு சொல்லி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போக பார்க்க ஆனால் பாக்கியாவும் ஒரு நிமிஷம் எனக்கு நீங்கள் இவ்வளோ பெரிய உதவியை பண்ணிட்டு இவ்வளோ சாதாரணமாக இங்கேருந்து போகிறது என்னமோ சரிப்பட்டு வரல, நீங்கள் முதல்ல என் வீட்டுக்கு வாங்க, நான் உங்களுக்கு என் கையால் சமைச்சு தரணும்னு ஆசைப்படுறேன், அது மட்டும் இல்லாமல் மயுவுக்குமே நான் ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்படுறேன், அதனால என் கூட வீட்டுக்கு வாங்கலேன்னு கூப்பிட உடனே ராதிகாவும் அப்பாடா நல்ல வேலை நீங்களே வீட்டுக்கு கூப்பிட்டீங்க, நானே உங்ககிட்ட இதை பத்தி கேட்கலாம் தான் இருந்தேன், சரி இருங்க இந்த அப்பாயின்மெண்ட்டை மட்டும் தள்ளி போட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கால் பண்ணி அவங்களோட அப்பாயின்மெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டு பாக்கியா கூட சேர்ந்து சந்தோஷமா அவங்களோட வீட்டுக்கு வர அப்போ ராதிகா பாக்கியா கூட சேர்ந்து வீட்டுக்கு வரதை பார்த்த கோபியும் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் சோகத்தோட ராதிகாவை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா ஈஸ்வரிக்கோ அது சுத்தமா பிடிக்கல. பட் இருந்தாலும் சிடு சிடு நடந்துக்காம கொஞ்சம் ராதிகா கிட்ட நார்மலாக பேச ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ராதிகாவோ இனியாவோட வாழ்க்கையை இப்படி நாசம் பண்ணது இவங்க தான் சொல்லிட்டு தெரிஞ்சதுனால அடுப்பில் தான் அவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே நடந்துக்கிறாங்க. இதை பார்த்த கோபியும் கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்க, ஆனால் பாக்கியாவும் ராதிகாவுக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே சமைச்சிட்டு அவங்களுக்கு பரிமாறிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே வந்த ஈஸ்வரியும் ஆமாம் என்ன இங்கே திடுதுப்புன்னு வீட்டுக்கெல்லாம் வந்திருக்குன்னு கேட்க, அதுக்கு ராதிகாவும் இல்லை ஒரு முக்கியமான வேலையை வந்தேன், அதனால தான் அப்படியே பாக்கியாவையும் பார்த்துட்டு போகலான்ட்டு இங்கே வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு பாக்கியா சரி சரி ராதிகா நீங்கள் பேசுறதை நிறுத்திட்டு கொஞ்சம் சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு நம்ம கொஞ்சம் லைட்டாக பார்க் வரைக்கும் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கா. ஆனால் ஈஸ்வரியோ வழக்கம் போல பாக்கியா ராதிகா கூட சேர்ந்து இருக்கிறது பிடிக்காததுனால கொஞ்சம் கடுப்போட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ராதிகாவும் ஈஸ்வரியை இக்னோர் பண்ணிட்டு பாக்கியா கிட்ட சரி பாக்கியா ரெஸ்டாரண்ட்டோட இன்டீரியர் ஒர்க் எல்லாத்தையுமே நானே பண்ணி கொடுத்துட்டுமா, ஏன்னா அது என்னோட கடை தானே, ஸோ அந்த செலவுகள் எல்லாத்தையுமே நானே எடுத்துக்கிறது தானே கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட் விஷயமா பேச ஆரம்பிக்க, அப்போ இதை கேட்டுட்டு ஷாக் ஆன ஈஸ்வரியும் என்ன ரெஸ்டாரண்டா, என்ன பாக்கியா மறுபடியும் ஏதாவது புது பிரச்சனைய உண்டாக்கிட்டியா, நீதான் எந்த வேலையும் பண்ண தேவையில்ல, வீட்லயே சும்மா இருன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, நீயும் என்கிட்ட சரி சரின்னு தானே தலையாட்டினா, ஆனா இப்போ என்ன புதுசா ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறத பத்தி இவகிட்ட பேசிட்டு இருக்க, இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு கேட்க உடனே பாக்கியா இங்க பாருங்க, எனக்கு மத்தவங்க காசுலயோ அடுத்தவங்க காசுலயோ உட்காந்து சாப்பிட்றதுல சுத்தமா துளி கூட விருப்பம் இல்லை, ஏன்னா அப்படி உட்காந்து சாப்பிட்டா என்னென்ன அசிங்கத்தை அனுபவிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதுல எனக்கு அனுபவமும் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்போட கோபியை முறைச்சு பார்க்க கோபியும் குற்ற உணர்ச்சியோட நின்றுட்டு இருக்காங்க. ஆனா ஈஸ்வரியும் அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம், இப்போ உன் பசங்க கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, அவங்க கொடுக்குற பணத்தை வச்சுட்டு உன்னால எந்த பிரச்சனையும் பண்ணாம சும்மா இருக்க முடியாது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன், இதுக்கு மேலேயோ ரெஸ்டாரண்ட் அது இது பிசினஸ் சொல்லிட்டு தலைவலியை இழுத்துட்டு வந்த அப்புறம் நான் மனுஷாவே இருக்க மாட்டேன், ஒழுங்கு மரியாதையா இப்பவே இந்த வேலைகள் எல்லாத்தையுமே இழுத்து மூடுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா பாக்கியாவும் ரொம்பவே கோபத்தோட இங்க பாருங்க, இது என்னோட வாழ்க்கை, என்னோட முடிவு, என்னோட விஷயத்துல இதுக்கப்புறமா நீங்க தலையிடவே தேவையில்லை, ஏன்னா உங்களோட பேச்செல்லாம் கேட்டு நான் பட்டதெல்லாம் போதும், அதனால இதுக்கப்புறமாவும் நீங்க எங்கிட்ட தயவு செஞ்சு இப்படி ஒரு அட்வைஸை மட்டும் பண்ணிடாதீங்க சொல்லி சொல்லிட்டு சரி ராதிகா நம்ம அப்படியே பார்க்குக்கு சும்மா வெளியே நடந்து போயிட்டு வரலாமான்னு கூப்பிட, ஆனா ஈஸ்வரி மறுபடியுமே கோபத்தோட பாக்கியாவை திட்ட ஆரம்பிக்க, ஆனா பாக்கியாவும் இங்க பாருங்க இது என் வீடு என் வாழ்க்கை, அதனால என் வீட்டுல என் வாழ்க்கையை எப்படி வாழணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், உங்களுக்கு இங்க சும்மா இருக்க முடிஞ்சா இருங்க, அப்படி இல்லைன்னா உங்க பையன் கூட சேர்ந்து இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க, ஏன்னா உங்க முட்டாள்தனத்தாலையும் சுயநலவாத தனத்தாலையும் நான் இழந்ததெல்லாம் போதும், இதுக்கப்புறமாவும் நான் எதையும் இழக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு என்னோட சுய மரியாதைக்காக இதுக்கப்புறமா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொல்லி சொல்லிட்டு செம்ம கெத்தோட ராதிகாவோட சேர்ந்து அங்கிருந்து கிளம்பி போக, அப்ப பாக்கியா இப்படி தாங்கிட்ட பேசினதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஈஸ்வரியும் அதிர்ச்சியில ஆணு வாயை பிளந்துக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஸோ காய்ஸ், பாக்கியா இப்படி ஈஸ்வரி கிட்ட பேசினது ரொம்பவே சூப்பரா இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்கியாவும் ராதிகாவும் சேர்ந்து அவங்களோட பிஸ்னஸில் ஒரு சூப்பரான சக்ஸஸை அடைய போகிறாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த விஷயத்தை அப்படியே கமெண்ட்ல சொல்லிருங்க.